ஃபைனலி எந்த விதமான கத்தலும் இல்லாமல் சண்டையும் இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு டாஸ்க்கை செஞ்சு முடிச்சிருக்காங்க வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஹவுஸ்மேட்ஸு. பிக் பாஸ் அவர்களே பாராட்டினார்னா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு சிறப்பாக வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படி என்ன பிக் பாஸ் அவர்கள் டாஸ்க் வந்து கொடுத்தாரு, எப்படி வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக் போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஒவ்வொரு ராஜாங்கத்துக்கும் 3 கொடிகள் வந்து கொடுக்கப்படும். அந்த 3 கொடிகளை அந்த வீட்டுக்குள்ளே எங்கனாலையும் ஒளிச்சு வைக்கலாம், மறைச்சு வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாப்புல. இது 2 நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்களும் வந்து பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் தேடுறதுக்காக ரெண்டு ரெண்டு பேரை வந்து அனுப்புவாங்க. ஸோ அதை தேடி கண்டுபிடிச்சி அவங்களுடைய ஏரியாவுக்கு வந்து அந்த கொடியை நாட்டிட்டாங்க அப்படின்னா அவங்க தான் வெற்றி பெற்ற வேட்பாளராக அறிவிக்கப்படுவாங்க. ஸோ அந்த விதத்தில் செம்ம பரபரப்பாக வந்து போச்சு. அழகாக ஒளிச்சு வச்சாங்க. 2 டீமுமே சூப்பராக செயல்பட்டாங்க. தர்பூசணி ராஜாங்கத்துலேருந்து எஃப்ஜே அவர்களும் அதுக்கப்புறம் வியானா அவர்களும் வந்து போனாங்க. வியானா சண்டை போட்டு தான் வந்து போனாங்க. என்னை அனுப்புறதுன்னா அனுப்புங்க, வேறு யாராவது அனுப்பிச்சிங்கன்னா எனக்கு அதில் முரண்பாடு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து சரி ஓகே நீயே போ, ஏன்னா நேற்றுக்கும் அதே மாதிரி தான் வந்து பிரச்சனை பண்ண, இன்றைக்கும் அதே மாதிரி தான் பிரச்சனை பண்ணுற, சரி போய் தொலையும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ வியானா எஃப்ஜே வந்து பார்த்திங்கன்னா தர்பூசணி ராஜாங்கத்துக்காக வந்து போய் தேடுறதுக்காக போனாங்க. அதே போல் இந்த பக்கம் வினோத்துடைய ராஜாங்கம் வந்து இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ரம்யா அவர்களும் கெமி அவர்களும் வந்து போனாங்க. எஃப்ஜே வந்து வெறித்தனமாக வந்து தேடினாப்புல. வெறித்தனம் அப்படி ஒரு வெறித்தனம், மொத்தத்தையும் போட்டு மொத்தம் பிரித்து கிரிச்சு எங்கெல்லாம் தேட முடியுமோ அங்கெல்லாம் வந்து தேடினாங்க. ஏசிக்கு பின்னாடிலாம் ஒளிச்சு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் கூட தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்து 3 கொடியும் வந்து நாட்டிட்டாப்புல. ஸோ அதனால் அவங்க தான் வெற்றி பெற்றாங்க. அதாவது தர்பூசணி சாம்ராஜ்யம் வந்து இருக்கு இல்லையா, இப்போ பார்வதி கண்ட்ரோலில். ஸோ அவங்க தான் வந்து வெற்றி பெறாங்க. இவங்க வந்து தோல்வி விடுறாங்க. ஒரே ஒரு கொடி மட்டும் தான் கண்டுபிடிக்கிறாங்க கானா வினோத்தோடைய டீமு. ஆனால் இவங்க 3 கொடியுமே கண்டுபிடிச்சி வெறித்தனம் பண்ணிட்டாங்க, மாஸ்க் காட்டிட்டாங்க. பட் அவங்களுக்கு என்னென்னா கானா வினோத், அதாவது விக்ரமுடைய சாம்ராஜ்யம் இருக்குல்ல, அந்த சாம்ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்டே அப்படி எங்கே தாண்டா வச்சிங்க, எந்த இடத்துல தாண்டா ஒளிச்சு வச்சிங்க, எவ்வளோ தேடியுமே கிடைக்கவே இல்லையடா அப்படின்னு சொல்லி கதற அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்மையாக வந்து ஒளிச்சு வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் வந்து வீக்கெண்டில் வந்து சொல்கிறோம், இப்போல்லாம் நாங்கள் சொல்லவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி கனியக்கா பார்வதி எல்லாமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து திறமையாக வந்து பண்ணாங்க. ஓகேவா? ஸோ அதனை தொடர்ந்து பிக் பாஸ் அவர்களுக்கே ஒரே ஆச்சரியம், oh my god, first time ஒரு டாஸ்க் வந்து எந்த விதமான சண்டையும் இல்லாமல் சுவாரஸ்யமாக ரொம்ப அழகாக மோட்டிவேட்டடாக வந்து இருந்து பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அவர்களே அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாப்புல. இதே போர்ஸு இதே கன்சிஸ்டன்சி நாளைக்கும் வந்து இருக்கணும், நாளைக்கு கோட்டை விட்டுற போகிறீங்கடா அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் ஒரு மாதிரி பயத்துலேயும் சொன்னாப்புல, பாராட்டவும் செஞ்சுருந்தார். ஸோ அந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு கிரெடிட்டபிளாக வந்து இருக்கும். அண்ட் நாளைக்கு எப்படி இந்த கேமை சுவாரஸ்யப்படுத்தணும் அப்படின்றதுலையும் ரொம்ப குறியாக வந்து இருப்பாங்க கண்டஸ்டன்ட்டுங்க. பார்ப்போம் நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.